ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நான் தாங்க உங்கள் கிராமத்து பொண்ணு பேசுகிறேன். இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி காலையில் வந்து நான் வேலைக்கு கிளம்பி நடந்து போயிட்டுருக்கேங்க. நடந்து போயிட்டுருக்கும்போது பார்த்தீங்கன்னா, எனக்கு பின்னாடி உள்ள ஒரு தோட்டத்தில் வந்து சூரியகாந்தி பூ போட்டிருக்காங்க. அந்த சூரியகாந்தி பூ வந்து பூவெல்லாம் உதிர்ந்து நல்லா விதை வந்து வளர ஆரம்பிச்சிருச்சு. அதனால குருவி மயில் இதெல்லாம் வந்து கொத்துதுன்னு சத்தம் போட்டு விரட்டிகிட்டு இருக்காங்க. ஆனால் ஒன்றும் விடாதுங்க, எல்லாமே சாப்பிட்ரும். 3-4 மாத பயிர் நல்லா சாப்பிட்ரும். சித்தப்பா வந்துட்டார். ஆ வரேங்க சித்தப்பா, இருங்க வரேன். சித்தப்பா வந்து பார்த்தீங்கன்னா எங்கள் சித்திக்கு வந்து சாப்பாடு கொண்டு போயிட்டுருக்காங்க. நான் வந்து நடந்து போயிட்டுருக்கேன் முன்னாடி வேக வேகமாக. நேரம் ஆயிடுச்சுங்க, ரொம்ப லேட் ஆயிடுச்சு. நேற்று வந்து ஒரு மூட்டை கடல பறிச்சாச்சு. எங்களுக்கு முன்னாடியே வந்து கடல பறிச்சிட்டாங்க. நான் தான் லேட்டு இருக்கிறதுலையே. சூரியன் வந்து இப்போ தாங்க உதயமாகுது, ரொம்ப சூப்பராக. அடி என்னைய விட்டுட்டு வண்டியில ஏறிக்கிட்ட இப்படின்னா நானே ஏறி இருந்திருப்பேன் தாத்தா கூட. உட்காந்துக்க உட்காந்துக்க, அங்கே போய் இறங்கிக்கோ. நேரமே வந்துட்டாங்க சித்தி. சாப்பாடு கொண்டு வரல, சாப்பாட்டு அடுப்பில் வச்சுட்டு வந்துட்டாங்க. அதனால நேரம் ஆயிடுச்சுன்னு வண்டியில் கொண்டு வர்றாருங்க. போயிட்டாருங்க முன்னாடி. செல்லுங்க கையுமா காட்டுக்குள்ளே போனேன்னு வைங்களேன், எங்கள் அம்மா டென்ஷன் ஆயிடுவாங்க. எங்கள் ஊர் வந்து பிடிச்சிருக்குங்களா உங்களுக்கு? பாருங்கள், ரொம்ப பசுமையாக நல்லா இருக்கும் பார்க்க. பாருங்க, எங்கள் ஊர் உங்களுக்கு பிடிச்சிருக்கான்னு சொல்லி கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். இதுக்கு மேலே நான் வந்து செல்லை கையில் எடுத்துகிட்டு போனேன்னா எங்கள் அம்மா வந்து நல்ல நல்ல வார்த்தை சொல்லி வாழ்த்துவாங்க. சரிங்களா? வச்சிடலாம். இங்கிருந்தே நான் காட்டுறேன் பாருங்கள், எத்தனை பேர் கடல பொறிச்சிட்டு பரபரப்பாக இருக்காங்கன்னு. தெரியுதா உங்களுக்கு? அங்கே இதோ அங்கே பொறிச்சிட்ருக்காங்க. இனி இதுக்கு மேலே நான் செல் எடுத்துகிட்டு போனேன்னா அம்மா திட்டுவாங்க, பயமாக இருக்குது. தெரியுதுங்களா? பாருங்கள். ஓகேங்க ஃப்ரெண்ட்ஸ், பாய்.